தெரிந்தெடுத்தார் என்று சொல்லுகிறார்.
God has called me even from my mother's womb.
தேவன் அனனியாட்டை சொன்னார், இது தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று சொன்னார்.
To Ananias he addressed is a chosen vessel.
அந்த தெரிந்து கொண்ட பாத்திரம் போன வழி என்ன?
What about the path wherein the chosen vessel had to go?
தேவன் அவரை கொண்டு போன பாதை என்ன?
What about the path that God took him?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to the name of God.
நீங்கள் கீழே வாசித்தீர்களானால் 35ஆம் வசனத்தில், 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில், உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம்,
If you read below, in 8:35, we are being killed every day.
அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்
We are being counted as lamb for slaughter.
என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும்.
So even it is being done accordingly, who has
இது யார் எழுதினது? என்னை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார் எழுதுகிற ஒரு மனுஷன்.
a man who has said that he has chosen me from my mother's womb.
எந்நேரமும் கொல்லப்படுகிறோம்,
We are being killed every day.
அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்.
We are counted as lamb meant to be smitten.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அப்படியே சம்பவித்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்?
So even if it happens likewise, who can separate me from the love of Christ?
கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்?
Who can separate me from the love of Christ?
our சொல்லல, தேவன் என்னை தெரிந்து கொண்டார், நான் ரொம்ப தரித்திரமாக இருந்தேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து ரொம்ப உயர்த்தினார், கர்த்தர் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு,
He never said, God has selected me. I was in poverty. The Lord has blessed me and has lifted me. And God has kept me as a blessing in all aspects.
எனக்கு ஒரு குறையுமே இல்லை, கர்த்தரை நான் என்னை பிரிக்கவே முடியாது அப்படின்னு பவுல் சொல்லலை.
There isn't any lack in me. None. Paul never said nothing can separate me.
தேவன் தெரிந்து கொண்டார்.
God has chosen him.
என் வாழ்க்கை என்ன தெரியுமா ஆச்சு?
What about my life?
எந்நேரமும் கொல்லப்படுறோம்,
I've been killed every day.
அடிக்கப்படுகிறோம்.
I've been smitten every day.
நீங்க வாசித்து பாருங்க.
Even you, hunger,
பசி, பட்டினி, நிர்வாணம், நாசம், மோசம், இவைகள் தான் வாழ்க்கையில கிடைத்தது.
nakedness, starvation, and all struggles came in my life.
நான் நினைக்கிறேன்,
I believe
நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாருன்னு,
many say that the Lord has chosen you.
கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு.
The Lord is with you.
ஏன் சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய மந்தை இருக்கு,
You know why? There's magic in me.
எனக்கு நிறைய ஆசீர்வாதம் இருக்கு, நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் வண்டி இழுத்தேன், மூட்டை சுமந்தேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சு உயர்த்திட்டாரு.
There's a lot of blessing in me.
ஆனால் நீங்கள் சொல்றீங்க கர்த்தர் கூட இருக்கிறாருன்னு.
I to say that I have labored, but you say that the Lord is with you.
நானும் இந்த மாதிரி பவுல் மாதிரி,
Even me too, as Paul,
எனக்கு கொடுக்க துணி இல்லை,
no dress to wear.
என் நேரம் அடிக்கப்படுறேன்,
I've been smitten every day.
எனக்கு காவலும் கட்டுதான் வச்சிருக்கு.
Only prison is being kept for me.
நான் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தேன்,
I was born in a very rich family.
கர்த்தர் ரொம்ப என்ன தரித்திரமா ஆக்கிட்டாரு.
The Lord has made me very poor.
நீங்க எத்தனை பேர் பாஸ்டர் ரொம்ப நல்ல பாஸ்டர், கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரம், கர்த்தர் கூடவே இருக்கிறார்.
How many would say, Pastor is very good.
எத்தனை பேர் சொல்வீங்க?
How many would say that the Lord is with the pastor?
சத்தியமா நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும்.
I'm sure you would never say so.
இந்த பவுல மாதிரி ஒரு பாத்திரத்தை நீங்க தெரிந்து கொண்ட பாத்திரம் நீங்க சொல்வீங்கன்னு நினைக்கிறீங்களா?
Can you say that Paul is a chosen vessel?
நம்முடைய பார்வையில் அவர் தெரிந்து கொண்ட பாத்திரம்னு என்ன சொன்னா,
What is the chosen vessel for us?
Brother, ஒரு பார்வை பார்த்தாலே பேயெல்லாம் ஓடுது brother.
Just by the very look, the devil flees.
அப்படியே ஷூ அப்படின்னாலே எல்லாம் சபையாரே கீழே விழுந்துடுறாங்க பிரதர்.
<laughs> So the church, they fall back with one word.
அப்படி பக்கத்துல போனாலே பலான்னு விழுறாங்க brother.
Immediately they are slain and they fall back.
Brother, செத்தவனை பார்த்து எழும்புன்னு சொன்னார், எழுப்பிட்டான் brother.
So addressing a dead man to rise up, he wakes.
தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா அவனே இயேசுநாதர் ஆயிரலாம்.
Not only is his chosen vessel, he becomes Jesus.
ஆனா இப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ளவனை நீங்க என்ன ஏற்றுக்கொள்வீங்க?
How would you accept him?
நீங்க அங்கீகரிப்பீங்களா?
Would you acknowledge him?
எந்நேரமும் அடிக்கப்படுறோம்.
Being smitten always.
பசி, பட்டினி, காவல், நிர்வாணம், இதுதான் எங்களுடைய பங்கு.
Hunger, starvation, prison, nakedness. That's our portion.
ஆனா அந்த மனுஷன் என்ன சொன்னான் தெரியுமா?
You know what that man said?
இத்தனை என் வாழ்க்கையில வந்தாலும்
Though all this has come in my life, one thing cannot separate me.
என்னை ஒன்றை விட்டு பிரிக்க முடியாது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது.
Nothing can separate me from the love of Christ.
but அது Challenge.
He
அவர் ஒரு சேலஞ்ச் கொடுக்கிறாரு. இது எல்லாம் எங்க வாழ்க்கையில வந்தாலும் நீங்க யாராவது என்ன இயேசுவின் அன்பை விட்டு பிரிச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
challenges. Though all this come in my life, try to separate me from the love of Christ.
The challenge.
Likewise, he challenges.
ஒரு சவால் விடுகிறார்.
He gives a challenge.
இன்னைக்கு நாம சவால் விடுவோம். எப்ப தெரியுமா? கடவுள் என்னை இவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்கிறார், கடவுள் இவ்வளவு உயர்த்தி இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இயேசுவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறவன் யார்?
When the Lord has blessed me likewise. The Lord has lifted me. The Lord is with me. Who can separate me from the love of Jesus?
No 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 brother.
It's not so, brother.
அப்படி சொன்ன எத்தனை பேர் ஓடி போயிட்டான்.
Many who spoke so fled away.
கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற எத்தனை பேர் தேவனுடைய அன்பை விட்டு ஓடி போயிட்டான்.
Many who received the blessing of the Lord have fled away.
ஆனா உண்மையான சேலஞ்ச் என்ன தெரியுமா?
What's the real challenge?
எல்லா நிலைமை வந்தாலும் என்னை பிரிக்கவே முடியாது.
So whatever comes, nothing ever can separate me.
யாராயிலும் என்ன பிரிச்சு காட்டுங்க. யாராவது ஒரு சவால்.
Try separating me. That was a challenge.
Goliath இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒரு சவால் விட்டது போல
Even as Goliath challenged the people of Israel, Saul gives a challenge.
Saul ஒரு சவால் விடுகிறான். இந்த நிலையில நான் நடந்தாலும்,
Though I walk in this path,
கடவுள் என்னை இந்த பாதையிலே கொண்டு போனாலும்,
though the Lord has led me in this path, hunger, starvation, nakedness, loss, trouble and loss,
பசி, பட்டினி, நிர்வாணம், நாசம், மோசம், இந்த நிலையில கொண்டு போனாலும் அங்கே நின்று கொண்டு ஒரு சவால் விட்டார்.
even if I'm taken in that state. He stood there and challenges.
என்ன பிரிக்கிறவன் யார்?
Who can separate me?
ஏன் தெரியுமா?
You know why?
இவை எல்லாவற்றிலும் நாங்கள் அவரால், எங்கள் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம்.
So through one who loved us, we have become overcomers.
எங்களை பிரிக்க முடியாது மாத்திரமல்ல,
Not only you can separate us,
இந்த அன்பு எங்களை ஜெயமுள்ளவர்களாய் மாற்றி இருக்கிறது.
this love has made us overcomers.
பசியிலே பட்டினிலே எங்களை ஜெயமுள்ளவர்களாய் மாற்றி இருக்கிறது.
Not in hunger and starvation, it has made us overcomers.
அது மாத்திரமல்ல, என்னை ஒரு நிச்சயத்துக்குள்ளே வைத்திருக்கிறது.
Not only that, has led me to a certainty.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று நிச்சயத்துக்குள்ளே வைத்திருக்கிறது.
One cannot separate me from the love of Christ.
ஒரு நிச்சயமான வாழ்க்கை.
A definite life.
இதுக்கு அறிவல்ல, இதுக்கு அனுபவம் அல்ல, இதுக்கு தேவை கிறிஸ்துவின் அன்பு.
No knowledge required. No experience is required. What is needed? The love of Christ alone is needed.
கிறிஸ்துவின் அன்பு.
The love of Christ is needed.
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை நிறைக்குமானால்
The love of God is shed abroad in our hearts.
இந்த உலகத்திலே ஒன்று நம்மை பிரிப்பதில்லை,
No power on this earth can hold us.
நம்மை அசைக்கவே முடியாது.
Nothing can ever shake us.
இன்றைக்கு தேவை என்ன தெரியுமா?
What is needed?
ஒரு அன்பின் ஆவி, ஒரு அன்பின் ஆவி.
We need the spirit of love. We need the spirit of love.
எத்தனையோ தீர்க்கதரிசிகள் மறுதலித்து போனதை நான் பார்த்திருக்கிறேன்.
I've seen many prophets falling back.
எத்தனையோ பிசாசுகளை துரத்தினவர்கள் இன்றைக்கு பிசாசு பின்னாலே போய்விட்டார்கள்.
Those who had cast away devils are going after the devil.
மரித்தோரை எழுப்பினவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மரித்தே போனார்கள்.
Those who rose the dead are dead in the spiritual life.
ஆனால் இயேசுவிலே அன்பு கூர்ந்தவர்கள் பிரிந்ததே இல்லை.
But those who loved Jesus, they never backslided.
Galatia சபையாருக்கு பவுல் எழுதினார்,
Paul wrote to the Galatians,
நீங்கள் அன்றைக்கு கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே?
what about the love that you had earlier?
அன்றைக்கு நீங்கள் கண்களை பிடுங்கி கொடுத்தால் நீங்கள் கொடுத்திருப்பீர்கள்.
That day, if you had asked to pluck your eyes, you would have plucked your eyes.
அன்று இயேசுக்கு சிலுவையில் அறையப்பட்டவராய் உங்களுக்கு முன்பு பிரத்யட்சமாய் தரிசனமாயிருந்தார்.
So Christ was appeared in person when he was crucified on the cross.
ஆனால் இன்றைக்கு உங்களை மயக்கினவன் யார்?
Who has deceived you?
யார் உங்களை மயக்கினது?
Who has deceived you?
ஆவியிலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்திலே முடிய போகிறீர்களா?
Those who have started in spirit, whether you would end in flesh,
இப்ப நிறைய பேர் ஆவியில் ஆரம்பிச்சாங்க, மாம்சத்துல முடிய போறாங்க.
many have started in spirit, but they are going to end their life in flesh.
ஆனால் பவுலுக்கு தெரியும், அவர் தைரியமாய் சொன்னார், நான் நல்ல வாழ்க்கையே போராட்டமா எனக்கு மாறி போச்சு.
Paul knew pretty well. He says very boldly, my life has become a struggle.
ஆனா முடிவில் நான் எப்படி முடிச்சேன்னு சொன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை நான் முடித்தேன், N விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
How do I end? I fought a good fight. I've ended my race. I caught hold of my faith.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
The crown of righteousness is kept for me.
அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும்
And those who desire his presence,
அந்த நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கும்.
The crown of righteousness is kept for them.
ஆம், அருமையான கர்த்தருடையவர்களே, அவர் உலகத்திலே போராடினது போராட்டம்தான்.
Yes, dear children of God. The struggle that he struggled in this world is,
ஆனால் அவர் உறுதியாய் சொன்னது போல
even as he said very strongly,
பிரிக்க முடியாத ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை முடித்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
I believe he had an overcoming life.
இந்த வாழ்க்கையில வந்த எல்லாவற்றிலையும் ஜெயம் எடுத்தது காரணம் என்ன?
The reason as to how he overcame everything in his life,
கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது.
nothing can separate me from the love of Christ.
இந்த கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வாலிபர்கள், கன்னியர்கள், பெரியோர், சிறியோர், இந்த தேவனுடைய உறவு விட்டு பிரியாமல் இருக்க வேண்டுமானால்
We, the children of the Lord, youngsters, young girls, and elders, youngsters, if your fellowship should not be separated from God,
நாம் ஆண்டவரை பார்த்து கதற வேண்டும்.
got to look at God and cry,
ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் என்னை நிறைங்கப்பா, உம்முடைய அன்பினால் என்னை நிறையுங்க, உம்முடைய இருதயம் அன்பினால் நிறையட்டப்பா.
Lord, fill me with thy love. Fill me with thy love, O Lord. Let my heart be filled with thy love.
ஒரு ஜெபமாக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கலாம்.
Even as a prayer, got to pray every day.
ஆண்டவரே, எங்கள் இருதயம் தேவ அன்பினால் நிறைந்திருக்கட்டும்.
Lord, let our hearts be filled with the love of God.
என்ன வந்தாலும்
நம்புவேன் என் நேசர் இயேசுவை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகலம் ஆழம் உயரமாய் எவ்வளவு அன்பு கொண்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.
எவ்வளவா என்னில் அன்பு கூர்ந்தார்.
So how much he loved us.
ஒரு தேவனுடைய பிள்ளை அந்த அன்பை மட்டும் அறிவானானால்,
The child of God would know the love of God.
கர்த்தருடைய அன்பினால் மாத்திரம் நிறைவானானால்,
If he is being filled with the love of God,
என்ன வந்தாலும் சிங்கத்தை போல நான் தைரியமாயிருப்பேன்.
come what may, I'll be as bold as